பூட்டோட எங்களுக்கு சிலவழிச்ச சிலவழிப்புக்கும் உள்ள தெரியும் முருகா துப்புரவாக்கணும். தெப்பங்குளம் பிறப்போது இப்படி அப்புறம் கடையை திறக்க போகிறதுக்கு முதல் முழு தேவையில்லாத முகத்தில் முழிக்கக்கூடாப்பா. உங்களுக்கு ஒரு மனுஷர் வீடு வாசல் விடியப்புறம் வேலைக்கு போகிறவங்களும் வேலை வெட்டிக்கு போகிறவங்களும் விடிய கேட்ட தந்து வரைகளும் மொழி வளத்துக்கு இருக்கிறது அப்படி. ஆ உங்களுக்கு
என்ன நான் மொழி எழுதுக இருக்கிறேன். நான் மா
எங்கே இருந்தாலும் போய் நான் ஏதோ நெச்சிக்கண்டாலும் இருமுறை அதுக்கே இருந்து. ஆ
நான் மாடு மேய விட்டுட்டு நிற்கிறேன் பார்த்து கொண்டு மொழி எழுத்து நிற்கிற நிற்கிறேன்.
அதுக்கு ஒரு மனுஷன் முடிய காலமே வேலைக்கு போகிறான்னு தெரியாது. ஆ நேற்றும் பார்க்க விளக்கு மாத்த வச்சு கொண்டு நிற்கிறேன் முன்னுக்கு அந்த பக்கம் கூட்டுறேன்னு இங்கே நிற்கிறேன் வேணுமன்.
எந்த வளவடியில் நான் நிற்பேன், நீ உனக்கு என்ன பிரச்சனை?
ஆ அதுக்காக மொழி வளத்துக்கு நிற்கிறேன் ஒரு மனுஷன்.
எந்த கேட்டுக்க நான் நிற்பேன் தானே.
ஆ எத்தனை நல்ல காரியங்களுக்கு போ.
நல்லா இது போகிறதோ?
ஆ நாங்கள் நாங்கள் எங்களை வீட்டுக்கு எங்க
நீ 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 யாரில் முழிச்சா உனக்கு மொழிகளும் சரியில்லை தான். உங்களோட உங்களோட மொழிவியலும் அப்படித்தான்.
அடாத அதே அதை எங்களுக்கு நீங்கள் சொல்லாதீங்க சரியா?
சரியா? பேர் இதில் நிற்கிற நீ எங்களை மொழிகளும் சரியில்லைன்னு நீ நிற்கிற.
ஆ நாங்கள் எப்படி அப்புறம்
ஆ நீங்களாம் அந்த வந்து உங்களோட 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 வளவுக்கு வளவுக்கே மொழிவியலம் இல்லை.
ஒரு மனுஷன் கடை திறக்க போகிறோம்.
உங்களை கேட்டுக்க அந்த இதில் கொடிகள் பிளந்து அதை துப்புரவு இல்லை வீடுகள்.
எங்கண்ட இதெல்லாம் நாங்கள் ஒரு காலம் பார்க்குறே இல்லை சரியோ?
ஆ
நாங்கள் வலிக்கிறீங்களா நான் எங்களை வீட்டை பற்றி நான் பார்க்க மாட்டோம்.
சும்மா ஒன்று இந்த காருகளை விடுறது, இதில் இதில் ஒன்று இந்த காருகளை விடுற, வாகனங்களை விடுற, அப்புறம் இதுக்கு எங்கடைக்கு கொண்டு வந்து விட்டுட்டு மொழிவியலை காய சொன்னிக்கிறேன்.
இங்கே இந்த இந்த அண்டைக்கும் பார்க்குறேன். ஏன்னா இரும்பு இருக்கிறவனை கொண்டு வந்து முன்னுக்கு வாகனத்தை வச்சு கொண்டு நிற்கிறேன். முன்னுக்கு நான் வேலைக்கு வலிக்கிறேன்
ஏன் நான் பழைய எறும்பு நான் விற்பேன், நான் கொடுப்பேன், உங்களுக்கு என்ன? ஆ உனக்கு என்ன? உனக்கு என்ன செய்யுது?
இல்லை உனக்கு நான் எத்தனை வாரம் நான் பார்த்துட்டேன். நீ அண்டைக்கு மே நீ திருப்பி திருப்பி விளக்கு மாறுறோட முன்னுக்கு அண்டைக்கு நான் பார்த்துறேன். நான் டவுனுக்குள்ள அண்டைக்கு கண்டு காண்றேன் கண்டுட்டு காணாத மாதிரி போகிறேன் என்ன நீ? ஆ இல்லை நான் பார்த்துறேன். நான் உனக்கு இப்போ ஒருத்தன் மூலியமாக வேலைக்கு போய் க கடை திறக்க போகிறானே அவனுக்கு வியாபாரம் நடக்கா நீங்கள் முடிவளத்துக்கு நிற்கலாமே.
கடையில் நல்ல சாமானை போட்டு விலையை குறைச்சி போட்டால் வியாபாரம் நடக்கும் தானே. சும்மா அறா விலையில் எல்லாத்தையும் விற்று கொண்டு எங்கட மொழிகளும் சளியிலன்னு கத்தி கொண்டு நிற்கிற இதில் இருந்தோண்டு.
அது அந்த குப்பை அந்த அந்த குப்பை எவ்வளோ நல்லா கிடக்கு. நீ அழி நீ அந்த குப்பை.
ஏன் அது நாங்கள் எடுக்கிறது? விசிக்கார போடுறோம், நீங்களும் தான் அதில் குப்பை போடுறீங்க.
நான் ஒன்றும் போடல முழுக்க குப்பை குப்பையில் அதுக்குள்ளே போட்டு கொண்டு இருக்கிற முன்னுக்கு குந்தி பிடிச்சி ஆள் ஆக்களும் சேட்டுகளும் சட்டையும் காய்ச்சிட்டையும் பேர் பல்லும் குத்தி கொண்டு வீடியம் பற்றி கொண்டு இருக்கும். அதுல பானத்தில் போகிறாங்க உங்களை முழி முழிச்சிட்டு போகலாம். நாங்கள் பானத்தில் போய் ஆ என்ன மனுஷர் நீங்கள்? உங்களை பார்த்து போன உங்களை என்ன மனுஷர் நீங்கள்? ஆ இருக்கிறீர்கள் விடிய காலம் எல்லாம் முழிச்சிக்கோ. உங்களை விட மாட்டேன் நானா? உங்களை உங்களுக்கு ஒரு அலுவல் நான் பார்த்தா முடியும். எந்த வீடு நான் துப்புரவு வாங்க மாட்டேன். முன்னுக்கு நான் மலிக்கிறேன் முடியும் பார்ப்பேன். நான்
ஏன் ரங்கால்
என்ன
என்ன என்ன என்ன ரங்கு முதல் என்ன எங்களை பேசி போட்டு நீ போற நீ
இங்க வா, இங்க வா. நான் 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 உன்னை உன்னை நீ மொழி வார்த்தை செஞ்சவே.
அங்க யார் மொழி போலீஸுக்கு போவேன் நானா? போலீஸுக்கு போவேன் நான்.
நீ போலீஸுக்கு போற மாதிரி நான் போகணும். போலீஸுக்கு போலீஸுக்கு போ.
நாங்கள் குந்தி கொண்டு தான் உனக்கு என்ன? எந்த வீட்டு வாசல்ல நான் நிற்பேன், நான் விளக்கு மாத்திரம் நிற்பேன், தும்பு தெரியும் உனக்கு என்ன? என்னோட இரும்புக்காரன் வருவான், பித்தளைக்காரன் வருவான், உனக்கு என்ன?
இங்கே
ஆ
எனக்கு நான் விடிய புறம் பழிக்கிறேன். இந்த மேனேஜி இல்லை, மேனேஜ் ஆஸ்பத்திரி போட்டார். மேனேஜி வந்து கேட்டத்துல இருந்து ரோட்டை பார்த்து தான் படுறவன்.
நீங்கள் தின்ற தீனுக்கும் இதுக்கும் ஆஸ்பத்திரி தானே போகணும்.
சரி
ஆ வேண்டாம். நீ என்ன என்னத்தை என்னத்தில் முழிச்சாலும் உங்களுக்கு விளங்காதாப்பா. ஆ வலிக்கிட்ட வேண்டிய காய்ச்சல் நிற்கிறீர்கள் இதில்.
இங்கே நான் எனக்கு விடிய புறம் பழிக்கிறேக்குள்ள மனுஷன் ரோட்டை பார்த்து விடுறது என்னதுக்கு? யார்கிட்ட உங்களை எனக்கு முதல் பார்க்குறேன் நான்ப்பா. நான் எனக்கு மொழி வளம் பார்த்தா நான் கடைக்கு போறேன். நான்
உண்ட மனுஷன் மொழிகளை முழிச்சா எங்களுக்கு விளங்குமே. ஆ தலையை முதல் கட்ட செல்லன் மூஞ்சேம் இல்லை.
ஏ உனக்கு என்ன சொல்ல?
உங்க பேர் உட்காங்க நிற்கிறாளாக்கும் வேறு பழைய சோட்டிகளோட நிற்கிற அப்படி
என்ன என்ன மனுஷி என்ன மனுஷி சோட்டி வரணும் என்னடா என்ன தலை முடிஞ்சான் என்னடா என்ன வைக்கிறேன்?
என்ன என்ன
நான் பழிக்கிட்டு போய் மொழி வரணும்.
நாங்கள் மொழி அவள் அவளுங்க நிற்க செல்லன். இந்த ரோட்ல இருந்து போற வார ஆம்பளையை பார்த்து போற எங்களை காய்ச்சி நிற்கிற மொழியும் பார்க்குறேன்.
இங்கே நீ இவ்வளோ இவ்வளோ உலகம் காய்ச்சி போட்டாலோ உலகம் காய்ச்சி போட்டாலோ உன்னை உனக்கு நான் என்ன போலீஸில் நான் என்ன செய்கிறேன்ட்டு வேற நீ உனக்கு காய்க்கிறேன்.
நீ நினைக்கிற உனக்கு மொழிகளும் பார்த்து விட்றாங்க. என்ன என்ன காய்ச்சி என்ன செய்வ? என்ன பொலிசு பொலிசு போவீங்க?
என்ன காரத்தோடு
பொலிசு போவீங்க நீ? பொலிசு போ.
ஏன் இப்போ காத்துறப்படுது? நீ யாரு கடை என்ன காத்துறப்படுது?
உந்த உந்த மனுஷன் உந்த மனுஷியை பார்த்தேன்.
இங்கே வா. உனக்கு உனக்கு உலகம் உனக்கு கேட்க வேண்டிய தேவை இல்லை.
போலீஸை கூட்டிக்கண்டு வா. நாங்கள் எங்கட வாசல்ல நாங்கண்டா என்ன விளக்கு விளக்கு மாதிரி தண்டை தொழில் தான் செய்யுது, கூட்டுது.
இங்கே உனக்கு உனக்கு என் எந்த மனுஷி குளிச்சு மூலிகை தான் போட்டு வச்சு தான் வெளியில் வராது.
இரும்பு காணான் தண்டை தொழில் செய்கிறான். குளிச்சு முழுகிய கருத்து அதில் முழிச்சா எங்களுக்கு முடியுமே.
சரியா? எங்கட எங்கட திருப்பியும் சொல்லி போட்டான்.
கையை விடு, நான் மற்ற மாதிரி இல்லை சரியா?
காதச்சி என்ன மற்ற மாதிரி இல்லை. உன்னை நான் சந்திக்க வேண்டிய இடத்துல நான் சந்திக்கிறேன். போகிற வாரம் உனக்கு நான் செய்கிறேன். மேல் வலிக்கிறேக்குள்ள மொழி வாரத்துக்கு நிற்கிறது
அவ பழைய அந்த அடுப்படி துணி மாதிரி சோட்டியம் போட்டு கொண்டு இதாண்ட ஒன்று எங்களுக்கு நீ பெரிய இதாண்டிக்க நிற்கிற. ஆ
திறமை திறப்பத்தாடா தேவையில்ல உலக கதை உனக்கு நான் சந்திக்க வேண்டிய இடத்துல நான் சந்திக்கிறேன்.
கையை விடு, இவர் கதைக்கிற
நான் சந்திக்க வேண்டிய கதை வார்த்தையை விட்டுட்டேன். சந்திக்க வேண்டிய இடத்துல நான் சந்திக்கிறேன். செருப்பை கொண்டு இதுக்கு கலாட்டி விட்டுருக்கிறேன்.
சந்தி பார்ப்போம்.
யாரு ஆ உங்களையெல்லாம் வேணுமான்னு செய்வேன் போல. இது நின்று உனக்கு வாரம் நின்று நின்று உனக்கு என்ன இந்த பாத்து என்ன திறந்து விடு, என்ன திறந்து விடு, என்ன அறிஞன் என்ன அறிஞன் தே தேசிக்க அறிஞ்சிருக்க என்ன தேசிக்க நேர்ந்து ஓட்டறிகிற?
நீ போ எங்கேண்டா போ, எங்களுக்கு பாரு. ஆ ஏ
ஆ செய்வினேன் செய்வினேன்.
உங்களோட இதுக்கு எல்லாம் தெரியும். நான் நான் வட்டி விழுத்துவேன்.
ஆ உன்னை நான் பார்த்து கொண்டான்னு இருக்கிறேன்.
என்ன
உனக்கு உனக்கு பார்த்து உனக்கு பார்த்து கொண்டான்னு இருக்கேன்.
என்ன என்ன இப்ப கை வைக்கிற?
சரியா? மனுஷியை பற்றி மனுஷியை பற்றி காய்ச்சி மனுஷியை பற்றி காய்ச்சனி நான் அப்பா விட்டுட்டு இருந்தான்.
கை கை உனக்கு செய்வேன் நான்.
சில நியாயம் இருந்தது அதுல. அந்த விதத்தை நான் விட்டுட்டு இருந்தேன்.
கை வைக்கிற உன்னை தேசிக்கா போட்டு நான் உன்னை விழுத்துறேன் பார்.
சரியா?
நான் விழுத்துறேன்.
தெரிஞ்சு போட்டா நான் தேசிக்க நாயகர் தேசிக்க
மட்டக்களப்பாட்டை செய்த தேசிக்கா உன்னை விழுத்துறேன் பார். வியாபாரம் செய்றீங்க.
தேசிக்க உனக்கு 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 என்ன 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 தேசிக்க என்னடா தேசிக்க ஆ நெச்சரியா நீ?
என்ன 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 அடிக்காத. அடிக்கிற எனக்கு என்ன
உள்ளி வா, இஞ்சி வா, இஞ்சி வா. கை நான் என்னதையும் தூக்கி காய்ச்சா கதை கீழே போடுறத. ஆ
வேணும்? நீ எப்போ பார்த்தாலும் மொழிகிற மொழிகிற ரெண்டையும் நேற்று ஆ நடுவில் நீ சண்டை பிடிச்சபடி
நாங்கள் இது பார்த்து தான் வலிக்கிறோம் நாங்கள். சரி
உங்களுக்கு ஆக்க ஆக்கள் விருத்தத்தில் முழுவியலாம் உங்களுக்கு.
இஞ்சி வா. அதான் சொன்னேனே, நீ காய்ச்ச கதையில சில உண்மை இருந்ததை தான் நான் விட்டுட்டு இருந்தேன்.
ஆ என்ன உண்மை?
அதுக்காண்டு இந்த தடிய கிடிய தூக்கி அடிக்கிற சேட்டை வச்சுக்க கூடாது சொல்லிக்கிறாங்க.
உண்மை
வாயால காய்ச்சா வாயால காது.
நான் விழுத்துறேன் பேர், உன்னை வெட்டி விழுத்துறேன் இந்த தேசிக்காயில முழுவியலம் பேர் இழுத்து கிடப்பேன் வீட்டுக்கு.
நான் நான் எனக்கு என்ன எனக்கு கடை இருக்குமா நான் பார்ப்பேன். நான் மொழிப்பேன் முன்னுக்கு நீ இருந்தியேண்டா உனக்கு பாரு.
இதெல்லாம் இருப்பேன், இதெல்லாம் குந்தி கொண்டிருப்பேன்.
நான் நான் போலீஸில் சொல்லுவேன். நான்
பொலிசு போ பாப்போம் இருக்க, பொலிசு போ பாப்போம். எனக்கு வார அஞ்சு
நீ நான் கிணறு வச்சு ரோட்டுக்கு தான் போடுவேன். உன்னா உள்ளு கூட ரோட்டு கூட உண்ட முட்டத்துக்கு வரும் பார்.
ஏழு மண்டா விடுவாப்ப. இப்போ விடுவியோ? இப்போ ரோட்டுக்கு ரோட்டுக்கு விடுவியோ?
இங்கே வா, உனக்கு நான் திரும்ப திரும்ப சொன்னேன். இந்த கல் இல்லை இல்லை கல் காருக்கு சொரிஞ்சிட்டாலோ நீ
கார் அது பெரிய கார் வச்சிருக்கிறா இதன்றார். முழுவியலாம் பெரிய கடை, வியாபாரம் நல்லா கொட்டுதான் நாங்கள் கடையில் வியாபாரம். ஆ
அந்த கதை உனக்கு தேவையில்லை. நாங்கள்
சும்மா நீ கடையிலேருந்து வார பொண்டுகளுக்கெல்லாம் என்ன செய்யறேன்னு எல்லாம் தெரியும்.
அந்த அந்த அந்த
நீ அங்கே கடையிலேருந்து பொண்டுகளோட ஆடு, இங்கே உண்ட மேனேஜ் அங்கே ஊரோட ஆடுறது தெரியும்.
நீ கண்டனியா நீ? ஆ நாங்கள் ஊருக்கா வழியாக தான் இருக்கிறோம்.
ஆ யாரெல்லாம் வந்துட்டு போகிறாங்க தெரியுமே, யாரெல்லாம் வந்துட்டு போகிறாங்களோ தெரியுமே.
உங்களை மாதிரி குடிச்சு வரைச்சோன்னு தெரியல, உங்களை மாதிரி குடிச்சு வரைச்சோன்னு தெரியல தெரியுமா?
ஆ தெரியும்.
நாங்கள்
அவன் சோட்டியையும் போட்டுக்கொண்டு ஆட்டி கொண்டு நிற்பா கேட்டுக்க வந்துட்டு. இவர் அங்கே போவா வெளிஞ்சாட்டம். பிறகு ஊருக்கு நல்ல நல்ல குடும்பம் உங்களோட உங்களோட சீவியம்
இஞ்சி வா, இஞ்சி வா, இஞ்சி வா. நான் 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 டவுனுக்குள்ள ஃபேன்சி கடை தான் வச்சிருக்கேன். நான் அங்கே வந்து வந்து
ஃபேன்சி கடை, அதுதான் சொல்கிறேன். ஃபேன்சி கடைக்கு வர அந்த பொட்டை இந்த கையை பிடிச்சிட்டு தான் அந்த பிரச்சனை இருந்தது, அது இருந்தானே.
இஞ்சி வா. உனக்கு தேவையில்லாத வேணாம், தேவையில்லாத நீ காய்க்காத.
ஆ ஃபேன்சி கடைக்கு வச்சு இந்த சேரி எங்களுக்கு தெரியும். ஆ ஆளே ஆள் இவற்றை கூத்து அங்கா வாண்ட கூத்து இஞ்ச அயலுக்கே இருக்க விடாமல் இருப்பேன் நான். எங்களுக்கு மரியாதை கிட்ட வேலை, ஊருக்கு எங்களுக்கு மரியாதை இல்லை.
நான் இஞ்சி வா, உங்கள்கிட்ட கதையில் எங்களுக்கு தேவை. நீங்கள் என்னத்தையும் காய்ச்சிட்டு போங்க சரியா? நீங்கள் காய்ச்சிட்டு போங்க. நானும் நான் மொழிவெல்லாம் பார்த்தா மொழிக்கிறேன். முடிய போகிறதுல நிற்காங்க முன்னுக்கு. என்ன உன்னா முன்னும் கூட சும்மா விடுவேன் நினைக்கிறியா நீ?
விடிய பிறகுதான் இருப்பேன்.
உன்ன சும்மா விடுவேன் நினைக்கிறேன். உன்னை போலீஸுக்கு உன்னை போலீஸுக்கு போய் போய்த்தான் உனக்கு தெரியும்.
இதில் ஒரு கட்டொண்டு கட்டி கதிரை போட்டு இருப்பேன் விடியவில்லை. அப்போ தெரியும்.
வேறு நின்று ஜீப் பெருமை
போலீஸுக்கு போலீஸுக்கு நான் இப்போ ஆக்களுக்கு அடிக்கிறேன் போரு.
நின்றாடி ஆ கல்லும் குத்தி போடு கடவுளே.
ஹலோ ஹலோ, எங்கேயா இப்போ நிற்கிற?
ஓ கூப்பிடு எல்லாரும்.
வாங்க, நான் பின்னர் பொடிகளுக்கு டின் எடுத்தெல்லாம் இந்த ஆக்களை கூட்டிகிட்டு வாங்க.
உங்களை நின்றா தானே கூப்பிடுவேன். நீ அடி பார்க்கல கூப்பிடு. நானே நானே போய்
இப்போ பக்கத்தில் குஞ்ச இதை பிரச்சனையாக கிடக்கு. ஆ ஓ அவர் அங்கே ஆட்டம் இங்கே ஆட்டம்.
டெலிஃபோன் கேட்கிறானுங்க யாரோட
வா, உனக்கு உனக்கு இருக்கு பொறு
இந்த துளைவாளையும் சொன்னான் மூஞ்சியை கழுவிட்டு ரோட்டுக்கு வாடி ரோட்டுக்கு வாடியா.
இருக்கு, நில் நில். இப்போ
இதுகளும் தாங்களது அழகியல் மாதிரி இல்லை நிற்கிதல் மூஞ்சியை வச்சு.
A few minutes later.
இவனா போலீஸில் சொல்லி என்ன ஆச்சனி? யார் ஆக்களை கூப்பிட போற?
பிரேம் திரும்பி
யார் ஆக்களை கூப்பிட போற?
வா, திரும்பி வா.
யார் ஆக்களை கூப்பிட போற? கிட்டக்கனே பெறா அவன்.
என்ன என்ன என்ன
இல்லை நான் போக மாட்டேன் தெரியும் தானே. ஆக்களை கூப்பிடுறேன்.
போவன் போய் கடையத்துறவன்.
ஆக்களை பாரு பாரு திறக்க போற பாரு போடும். ஆற போறேன்னு கிட்ட போனால் அடிச்சு கிடிச்சு போடுவான்.
என்ன என்ன
இல்லை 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 பிரச்சனை இல்லை. நான் நான் போலீஸ் போலீஸ் இல்லை, நான் போலீஸில் சந்திக்கிறேன்.
நெல் பொடிகள் வாராங்க, பொடிகள் வாராங்க, கேணி அடி பொடிகள் வாராங்க. தெரியும் உனக்கு, தெரியும். நான் காட்டுவேன் யாருன்னு உனக்கு.
நான் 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 போலீஸில் சந்திக்கிறேன்.
சரியோ?
ஓட போட்டு வா.
இல்லை இல்லை பொடிகள் வேட்டு நெல்
ஏ டேய் நிப்பாட்டி போட்டு அடிக்கும். நீ திருப்பி அடிச்சு அடி என்ன தெரியும், எத்தனை நாய் அடிச்ச நீங்களே சரியா? காலில் கல்லும் குத்தி போட்டு
பொடிகள் வருவாங்க.
நீ போட்டு கதவை கதவை போட்டு.
மன்னிப்பு கேட்டுட்டு போனீங்கன்னா நான் விடுவேன் உன்னை. சரியோ?
ஏன் ஏன் என்னத்துக்கு நான் பண்ணி போயிருக்கோம்?
சரி, அயலுக்கு இருந்தோண்டு மொழிகளும் சரியில்லை, மயிர் சரியில்லை, மண்ணாங்கட்டி சரியில்லையன்ட்டு
என்ன அயலுக்கு இருந்து கதவை போட்டு வர்றேன். போட்டு
பொடிகள் இப்போ வாராங்க.
போட்டு இஞ்சி வா இஞ்சி வா இஞ்சி வா.
அவங்கள என்ன கொண்டுண்டா விடாங்க.
அயலுக்கே இருக்கிற நாங்கள் சரியா? அயலுக்கே இருக்கிற நாங்கள். நீ இதில் வந்து இப்போ ஆக்களை ஆக்களை கூட்டிட்டு அடிச்சு கிடிச்சா உனக்கு மரியாதையோ? ஆ இஞ்சி வா இஞ்சி வா இஞ்சி வா.
நீ என்ன கை வச்சுட்டா இல்லை, கை வச்சுட்டா இல்லை.
அது பிரச்சனை இல்லை. நீ காய்ச்ச இஞ்சி வா இஞ்சி வா. நீ நியாயத்தை காய்ச்ச நீ நீ நியாயத்தை காய்ச்ச நீ சரியோ?
சரி,
ஆ நியாயத்தை
என்ன நியாயம்? நான் தானே கேட்கிறேன். பிரேம், நீ உனக்கு என்ன பிரச்சனை? நான் குந்தி கொண்டு வந்தா உனக்கு என்ன பிரச்சனை? எந்த வாசலுக்கு நான் நின்றா உனக்கு என்ன?
எனக்குடாப்பா நான் பிடிக்க அடே உனக்கு எனக்கு இப்போ இந்த ப்ரெஷர் விடு செஞ்சுக்கணும் எனக்கு.
என்னடா ஆயிரம் பேர் வருவாங்க.
ஆ இஞ்சி வா இஞ்சி வா இஞ்சி வா.
இனி சமாளிக்காத நீ.
நீ ஆக்களை கூப்பிட்டு அடிக்கிற சே உந்த உந்த வேலையில் முன்னா செஞ்சா உனக்கு மரியாதையோ? எனக்கு அடிச்சு. ஆ
உந்த பயம் இருக்கணும். சரியே?
இந்த பயம் இருக்கணும்னா என்னதுக்கு நம்மளே முடிவெல்லாம் பார்க்குறத முடிவெல்லாம் பார்த்தா நான் போடுறேன்.
உந்த பொஞ்சாயில முழிச்சாலே உனக்கு மொழிகளும் சரியில்லை.
அதான் சொன்னேனே, நீ காய்ச்சல சில நியாயம் இருக்கண்டு.
சரியோ? அதை விட்டு எங்களை தாண்டாத,
அதைத்தான் சொன்னானல்ல நான் திருப்பி திருப்பி உனக்கு. நீ காய்ச்சல சில நியாயம் இருக்கு, அதனால நான் முடுறேன் பேசாமேன்ட்டு. சரியோ? நான் நான் நீ அடிச்சதை நான் மறந்துட்டேன். நான் அடிச்சது நீ வெளியில சொல்லா. சரி
வெளியில சொல்லாது. இப்ப வாராங்க பொடிகள், இந்தா அடிச்சு கொண்டா நிற்கிறாங்க.
இங்கே வா. ஒன்று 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 உந்த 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 வேலையை ஒன்று உந்த
சரியா? போன அடிச்சா உண்டா வந்து நிற்பாங்க. சரி, அவங்களுக்கு இந்த டின்னல் பொணிகளை வாங்கி கொடுத்து விட்டா சரி அவங்க அப்படித்தான் எனக்குண்டா.
உந்த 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 வேலையை ஒன்றும் செய்யாத. இப்போ இப்படி எல்லாம் ஒன்றும் செய்யாத. சரி, நான் இனி நானே உன்னை காலைல வந்து கேட்கட்டும், நான் கும்பிட்டு கேட்குறேன். என்ன நான் வெளியில் வலிக்கிறேன், நான் நிறைய கண்ணை மூடி கொண்டு வரணும். உங்களை ஒன்றும் பார்க்கிறேன். கண்ணை
ஜிபார் கோதாரி, நீ திரும்ப திருந்தலையே. ஆ திரு கண்ணை முடிக்கின்ற ஒரு மொழியை தான் நிற்கிற.
என்ன
ஆ உனக்கு உனக்கு நீ யாரில் முழிச்ச அன்னை தண்டா அண்ணன் நீ உழைக்கிற கடவுள் தாரா தாண்டாப்பா தருவான். சரியா? ஏதோ நல்ல மொழி விளம்பண்டா போல, இல்லாட்டி இதில் போனால் போல நீ உனக்கு நல்லா கிடைக்க போகுது. ஆ உனக்கு உழைக்கிற அவன் அவனுக்கு படி அளந்து அந்த தான் அளந்து அளந்து அப்படித்தான்.
நான்
நீ என்னதான் எங்கே போய் கோயிலில் முழிச்சா என்ன, சுடலையில் முழிச்சா என்ன, இன்னில் முழிச்சா என்ன, ஆறில் முழிச்சா என்ன, உனக்கு நடக்க போகிறதா நடக்கும்.
நான் நான் நானும் விருப்பப்பட்டு இந்த வேலையில அவள் ஒருத்தி தானப்பா விடியப்புறம் அந்த கேட்டத்தில் வந்து ரோட்டை பார்த்து தான் விடுவேன்.
சரியா?
ரோட்டை பார்த்து தண்டை மனுஷன் நானும் கொஞ்சம் வடிவெல்லோடாப்பா, கொஞ்சம் வடிவெல்ல அப்போ அவள் பார்த்துக்கிட்டு விடுறாதாப்பா. என்ன பார்க்க
எரிஞ்ச கறிக்கட்டை மாதிரி இருந்தாலும் வடிவோ. ஆ
தேவையெல்லாம் கேட்காத சரியா? நான்
எனக்கு தெரியும் நீ எங்கே போய் உனக்கு இல்லாட்டி பொம்பளை அடைச்சிருக்குமே, போன இடத்துல மாட்டி தானே கொண்டு வந்தேன். எனக்கு தெரியும் தானே, பழசெல்லாம் தெரியும் தானே.
அப்போ நீ ஒத்துக்கொள்றா?
ஆ
எனக்கு வடிவெல்ல அவள் மனுஷி வடிவெல்லோ.
மனுஷி வடிவோ.
ஆ வடிவெல்ல
ஆ குஞ்சிராய கொண்டு போயிருந்தா தான் நீ கொண்டு வந்து மாட்டி கொண்டு வந்த நீ போய். ஆ
நான் தேவையெல்லாம் கேட்கலன்னோ எனக்கு நீ கேட்க வேணாம். நீ இப்போ பேயா விடு. நீ ஒன்று பார்க்கல கூப்பிட்டு இந்த இந்த சொரிச்சட்டி எல்லாம் என்னோட இஞ்சி அதான் அந்த போனதில் கட் பண்ணு.
இந்த அடிக்கிறாங்க, அப்படியெல்லாம் அடிக்கிறாங்க.
அவங்கள கட் கட் பண்ண போனதில்ல சும்மா நாங்கள் அயலுக்கு இருக்கிறனாங்க சந்தோஷமா இருக்கணும். அடிச்சு கிடிச்சு போடாத.
ஹலோ ஓ
நான் போகிறேன். அப்புறம் ஐயாப்பா தம்பி அதெல்லாம் நாங்கள் சரி சமாதானம் ஆகிட்டோம் தம்பி. அது சரி, அவர் இருக்கிற நான் முடிவெல்லாம் பார்க்க இல்லையா?
எலிஃபன்ட் கிராஸா?
அவனும் வேற போல வந்தேன் நான் நினச்சி யாரை படிக்கல அடிக்கிறாங்க. சரி நீ கதை பிரச்சனை இல்லை. சரியா நான் நான் சமாதானம் பண்ணானே நீ இப்போ பிரச்சனை இல்லையா? சொல்லுங்க.
இனி இனி நான் உண்ட வாசல்லாம் இப்போ எந்த வாசலுக்கு இருந்து நான் உண்ட வாசலுக்காக வந்து குந்தி இருப்பேன் நீ வீடி கட்டோட. சரியா?
இல்லை நீ அது பிரச்சனை இல்லை, இரு பிரச்சனை இல்லை.
சரியா? மொழிகளத்தை பார்ப்பேன். எந்த எந்த மூஞ்சியில் முழிச்சிட்டு போனால் தானே உனக்கு விருத்தமடா. இண்டைய பேர் எவ்வளோ வியாபாரம் நடக்கும் இண்டைய பேர் இப்போ எனக்கு வந்து சொல்கிற நீ கொண்டு வந்த கதையை கேட்டுஞ்ச.
அவன் லாண்டாப்பா அப்பா நீங்கள் வெளியில் போய்க்குள்ள நீங்கள் என்ன மொழிவளம் பார்த்து போங்கன்னா அவன் லாண்டாப்பா
ஆ அவளில் முழிச்சா உனக்கு ஒன்று ஒன்றும் விளங்காது.
அவன் மங்களப்பா வலிக்கு உள்ள போகிறான்.
உண்ட அக்கறை எனக்கு தேவையில்லை. கை வச்சுட்டு அக்கறை அவர்.
நான் அடிச்சே மறந்துடுறேன்.
இப்போ எங்கே போகிற?
ஆ இது கடை போகிறோம்.
அது என்ன கொண்டு ஆயில சந்தியடியில் விட்டுட்டு போ.
ஓ கவனம். ஐயா அது வாங்க.
போகணும்.
தினைக்கு யோசிக்க நிற்கிறாங்க. கடைசியாக உன்னையே ஏற்றி கொண்டு போக நிற்கிறாங்க.
ஏசியா போடப்பா.
போகிறோம் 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 ஸ்டார்ட் பண்ண வேணாமே. பார்த்தீங்கன்னா காரெல்லாம் எவ்வளோ துப்புரவா வச்சுக்கிறேன் என்ன.
காரில் அந்த பிறகு மனுஷி அம்மா ஒழுங்கா குளிச்சு முளைகி தலைமையை கட்டி நல்ல உடுப்பில் போட்டு நிற்க சொல்ல. இந்த பேஞ்சி கடையில் உனக்கு துணி ஒன்றும் இல்லையே.
நானும் பொறுவார் நானும் ஜோ நானும் சொல்கிறேன்னு சொல்கிறேன். நீ வந்ததுலேருந்து அவளை பற்றி தான் காய்ச்சி கொண்டிருக்கிறேன். ஆ
அது விருத்தம் இல்லாத உண்டு. எங்கே போய் மாட்டினீங்க?
உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் இந்த வருடம் இனிய ஒரு வருடமாக அமைஞ்சு இனிய இனிய நல்ல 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 காரியங்கள் உங்களோட வாழ்க்கையில் சித்திக்கணும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொள்றோட எங்களோட வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உங்களுக்கு தெரிவிக்கிறோம். அடுத்தடுத்த வீடியோஸில் கட்டாயம் ரொம்ப சீக்கிரத்தில் மிக சீக்கிரத்தில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். என்ன வேறு என்ன சொல்ல போகிறீங்களா?
எல்லாம் நீங்களே சொல்லிட்டீங்க.
ஆ
ம் ஒரு புதிய ஆண்டெலாம் உங்களை சந்திக்கிறோம். போன வருஷத்துக்கு பிறகு
ஜேசெட் குடும்பத்தின் சார்பில் உங்களுக்கு நாங்கள் பொங்கல் வாழ்த்துக்களையும் புது வருட வாழ்த்துக்களையும் உங்களுக்கு
நாங்கள் எங்களோட ஒரு புதிய அலுவலகம் ஒன்றை நாங்கள் ராசாவின் தோட்டம் அந்த வீதியில் திறக்கிறோம். நீங்கள் எங்களை நேரடியாக வந்து எங்களோட ஏசெட் அலுவலகத்துக்கு வந்து எங்களை சந்திக்கலாம்.
என்னென்னா மேலும் இன்னும் இந்த ஆண்டில் மிக சுவாரஸ்யமான நிறைய நிகழ்வுகளை கையில் வச்சுருக்கோம். புதுசு புதுசாக கண்ண நிகழ்வுகள் நாங்கள் செய்ய போகிறோம். எல்லாத்துலேயும் நீங்கள் கலந்து கொள்ளணும். எல்லாத்தையும் நீங்கள் பாரு பாருங்க. எங்களுக்கு உங்களுடைய ஆதரவை வந்து திருப்பியும் தாங்கோ, ஒட்டுமொத்தமாக தாங்க தா தாங்கோன்னு கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் ஒரு நல்ல வீடியோஸில் வீடியோவில் உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களை விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.